இது உங்கள் Tamil Nesan T V YouTube channel.
இணைய பகடிவதை தொடர்பான சட்டத்தை அரசு இயற்றவுள்ளது. நாடாளுமன்றத்தில் அமைச்சர் ஃபாமி அறிவிப்பு. இணைய பகடிவதையால் சமூக ஊடக பிரபலம் இஷா தற்கொலை செய்து கொண்டதை தொடர்ந்து இணைய பகடிவதை தொடர்பான புதிய சட்டத்தை அரசாங்கம் இயற்றவுள்ளதாக தகவல் தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் இன்று தெரிவித்தார். இப்பிரச்சினைக்கு தீர்வு காண்பதற்காக சம்பந்தப்பட்ட அமைச்சுகளுக்கும் நிறுவனங்களுக்கும் இடையில் நேற்று சந்திப்பு நடைபெற்றது. ஒரு நபரின் மரியாதையை அவமானப்படுத்தும் நோக்கில் அவதூறுகளை கண்டிப்பதற்கு குற்றவியல் சட்டம் ஐநூற்று எழுபத்து நான்கின் பிரிவுகள் ஐநூற்று மூன்று மற்றும் ஐநூற்று ஒன்பது வழிவகை செய்கிறது. மேலும் தகவல் தொடர்பு பல்லூடக சட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு சட்டம் ஐநூற்று எண்பத்தி எட்டு பிரிவு இருநூற்று முப்பத்தி மூன்று கீழ் முறையற்ற நெட்வொர்க் பயன்பாடும் இணைய பகடிவதை தொடர்பான குற்றங்களில் ஈடுபடுவோரை தண்டிக்கின்றது. தற்போதைய தேவைகளுக்கு ஏற்ப புதிய சட்டங்களை இயற்ற வேண்டியதன் அவசியத்தை அரசு ஆராயும். இணைய பகடிவதையை சமாளிக்க தகவல் தொடர்பு அமைச்சகம் எப்படி திட்டமிட்டுள்ளது என்று இன்று நாடாளுமன்றத்தில் எழுந்த கேள்விகளுக்கு அவர் இவ்வாறு பதிலளித்தார். எம் எச் பதினேழு பேரிடர் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க உலகளாவிய ஒத்துழைப்பு தேவை, நெதர்லாந்து பிரதமர் கோரிக்கை. பத்து ஆண்டுகளுக்கு முன்னர் மலேசியன் ஏர்லைன்ஸ் எம் எச் பதினேழு விமானத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் பலியான இருநூற்று தொன்னூற்றி எட்டு பேருக்கு நீதி கிடைக்க அனைத்துலக ஒத்துழைப்பு மிகவும் தேவை என்று நெதர்லாந்து பிரதமர் டிஸ்கோப் கூறினார். இவ்விவகாரத்தில் அனைத்து நாடுகளும் ஒன்றுபட்டு நிற்பது அவசியம். கூட்டு விசாரணை குழு இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளது. புதிய தகவல்கள் கிடைக்கும் பட்சத்தில் அவர்கள் விசாரணையை மறுபடியும் தொடங்குவார்கள். ஆகவே இதில் அனைத்துலக சமூகத்தின் ஒத்துழைப்பு மிக மிக அவசியமாக தேவைப்படுகிறது என்று அவர் சொன்னார். நெதர்லாந்தின் விஜூஷன் பூங்காவில் உள்ள எம் எச் பதினேழு தேசிய நினைவு மையத்தில் நேற்று நடைபெற்ற அந்த விமான பேரிடரின் பத்தாம் ஆண்டு நினைவு கூட்டத்தில் கலந்து கொண்ட பின்னர் செய்தியாளர்களிடம் அவர் இதனை தெரிவித்தார். நிச்சயம் ஒரு நாள் நீதி கிடைக்கும் என்பதால் ஒருபோதும் மனம் தளர வேண்டாம் என இச்சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரை கேட்டுக்கொள்வீர்களா என நிருபர்கள் வினவிய போது அவர்கள் நிச்சயம் நம்பிக்கையை கைவிடக்கூடாது, நாங்கள் அதற்காக போராடுவோம், ஆனாலும் எந்த உத்தரவாதமும் கிடையாது என்றார் அவர். எம் எச் பதினேழு விமான பேரிடரின் தாக்கம் நெதர்லாந்தில் இன்னும் ஆழமாக பதிந்துள்ளது என்றும் அவர் சொன்னார்.
பத்தாண்டுகளுக்கு பின்னரும் அந்த நிகழ்வின் நினைவுகள் இன்னும் உள்ளன என அவர் கூறினார். எம் எச் பதினேழு பேரிடரின் பத்தாம் ஆண்டு நினைவு தினத்தை அனுசரிப்பதற்காக டச்சு மன்னர் வில்லியம் அலெக்சாண்டரோடு உலகம் முழுவதும் இருந்து சுமார் ஆயிரத்து ஐநூறு பேர் இந்த நினைவார்ந்த மையத்தில் திரண்டிருந்தனர். கருத்து பதிவிடலை தடுக்கும்படி ஊடகங்களுக்கு உத்தரவா? அமைச்சர் ஃபாமி மறுப்பு. சமூக ஊடக கணக்குகளில் பொதுமக்கள் வெளியிடும் கருத்துக்களை முடக்கும்படி ஊடக துறையினருக்கு தாம் உத்தரவிடவில்லை என்று தொடர்பு அமைச்சர் ஃபாமி ஃபட்சில் கூறினார். கருத்துக்களை தடுப்பது உட்பட தங்கள் தளங்களில் கட்டுப்பாட்டுகளை விதிக்கும் உரிமை ஊடக நிறுவனங்களுக்கு உள்ளதாக அவர் சொன்னார். இணைய ஊடகம் ஒன்றின் வாசகர் கருத்து தொடர்பில் கடந்த ஈராயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு கூட்டரசு நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை மதிப்புமிகு உறுப்பினர்கள் கவனத்திற்கு கொண்டுவர விரும்புகின்றேன். வாசகர்கள் வெளியிடும் கருத்துக்களுக்கு சம்பந்தப்பட்ட ஊடக தளங்களே பொறுப்பு என நீதிமன்றம் தனது தீர்ப்பில் கூறியிருந்தது. ஆகவே கருத்து பதிவிடல் தொடர்பில் நாம் எச்சரிக்கை போக்கை கடைபிடிக்க வேண்டும் என்று அவர் சொன்னார். இந்தியர்கள் மத்தியில் வாசிப்பு பழக்கம் குறைந்து வருவது பெரும் வேதனையை அளிக்கிறது, டத்தோ டாக்டர் கு செல்வராஜ் கூறுகிறார். ஒவ்வொரு ஆண்டும் ஜூலை மாதம் வாசிப்பு மாதத்தை முன்னிட்டு குயில் ஜெயபக்தி நிறுவனத்தின் ஏற்பாட்டில் நாடு தழுவிய அளவில் வாசிப்பு நிகழ்ச்சிகளை மிகப்பெரிய அளவில் ஏற்பாடு செய்துள்ளது. ஜூலை மாதத்தை வாசிப்பு மாதமாக தேசிய நூலகம் அறிவித்துள்ளது. அந்த அடிப்படையில் குயில் ஜெயபக்தி நிறுவனம் மக்களிடையே வாசிப்பை ஊக்குவிக்கும் வகையில் இவ்வாண்டும் புத்தக கண்காட்சியின் மூலம் இந்த திட்டத்தை முன்னெடுத்துள்ளது என்று குயில் ஜெயபக்தி நிறுவனத்தின் உரிமையாளர் டத்து டாக்டர் கு செல்வராஜ் தெரிவித்தார்.
ஆனால் ஒன்றே ஒன்று வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன், ஒரு தமிழாக பிறந்திருந்தால், அதாவது தமிழ் தாய்க்கு பிறந்தால் கட்டாயமாக தமிழ் படிச்சுக்கணுங்க. தாய்மொழி என்பது ரொம்ப முக்கியமான மொழி. ஆய்வின் மூலயமா சொல்லுது, ஒரு மனிதன் அதிக மேக்சிமம், அதாவது எந்த துறையிலையும் மேக்சிமம் போகணுன்னா அவங்களோட தாய்மொழி அவங்க படிச்சிருக்கணுமா. அவங்க தெலுங்குலா இருக்கலாம், இல்லை மலையாளமாக இருக்கலாம், இல்லை தமிழாக இருக்கலாம், அந்தந்த மொழி அவங்க படிச்சுக்கணும். நம்ம தமிழ் மட்டும் சொல்லலை, இப்போ மலாயங்கன்னா மலாய்க்கா மலாய் படித்தாகணும். இப்போ நம்மெல்லாம் நமக்கெல்லாம் மலாய் தெரியும், ஆங்கிலம் பொதுவான மொழி, நம்ம படிச்சுட்டாகணும், வழி இல்லை, அது உண்மையாக தேவை, அதனால் அதையும் படிச்சுக்கொள்வோம். ஆனால் அதே நேரத்தில் தமிழை மறக்கக்கூடாது. ஆனால் இன்றைக்கு தமிழ் படிக்கின்ற ஆர்வம் நிறைய கூடியதுக்கு தமிழ் நம்ம நாட்டில், நம்ம நாட்டில் மட்டும் இல்லை, உலக நாட்டிலேயே ஜூலை மாதம் வாசிக்கும் மாதம் என்று அரசாங்கம் அறி அறிவித்திருக்கின்றது. கடந்த பல ஆண்டுகளாக இந்த நிகழ்வு நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக தேசிய நூலகம் இந்த நிகழ்ச்சியை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாது மாநில அளவில் இருக்கின்ற அனைத்து நூலகங்களும் இந்த நிகழ்ச்சியை பல வகையிலே கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே பல ஆண்டுகளாக ஜெயபக்தியும் இந்த வாசிக்கும் மாதத்தை முன்னிட்டு சில நிகழ்வுகளையும் இது போன்ற ஒரு நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். உண்மையில் சொல்லப்போனால் இந்த ஜூலை மாதம் என்பது வாசிக்கும் மாதமாக பிரகடனப்படுத்துவதற்கு முக்கிய காரணம், வாசிக்க தவறியவர்கள், இதுவரையில் வாசிக்காதவர்கள் வாசிப்பதற்கு ஆரம்பிப்பதற்கும், வாசித்து கொண்டிருப்பவர்கள் நிறைய வாசிக்க வேண்டும் என்பதற்காக இந்த மாதம் நமக்காக ஏற்பாடுபட்ட ஏற்பாடு செய்துள்ளது. குறிப்பாக நாம் நம்முடைய இந்திய சமுதாயத்திலே வாசிக்கின்ற பழக்கம் இன்னும் குறைவாகத்தான் இருக்கின்றது. மற்ற இரு சமூகங்களையும் பார்க்கும் பொழுது நம்முடைய எண்ணிக்கை வாசிக்கின்ற நிலையிலே மிகவும் குறைந்த நிலையில் இருப்பதை நான் நாங்கள் உணர்கின்றோம். ஏனென்றால் நாங்கள் சொல்வது தவறில்லை. கடந்த நாற்பத்தெட்டு ஆண்டுகளாக இந்த நிறுவனத்தை நான் நடத்தி கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்லாது தேசிய அளவிலும் மாநில அளவிலும் எல்லா மாநிலங்களிலும் நாங்கள் புத்தக கண்காட்சி நடத்தி நடத்தி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக கோவிட்டுக்கு முன்பாக முப்பது இடங்களிலே நாங்கள் கண்காட்சி நடத்தியிருக்கின்றோம். வேறு யாருமே எந்த ஒரு தனிப்பட்ட ஒரு நிறுவனமும் அதை செய்திருக்க முடியாது. ஏனென்றால் அந்த அளவுக்குலாம் நம்ம மாணவர்கள் வாசிக்க மாட்டான்னு சொன்னாங்க. ஆனால் அதெல்லாம் தவிடுபடியாக்குற நிலையிலே நாற்பத்தி மூவாயிரம் இதழ்கள் விற்கின்ற அளவுக்கு நாங்கள் முன்னேறி சென்றோம். இதழை கோவிட்டுக்கு பாடாக சற்று இப்போது குறைந்திருக்கின்றது. இருந்தாலும் கூட நாற்பத்தி மூணாயிரத்தை நாங்கள் எட்டியுள்ளோம் ஒரு காலகட்டத்திலே. அப்படி என்றால் ஆல்மோஸ்ட் எல்லா பள்ளிகளிலும் இருக்கின்ற ஐநூற்றி லட்சம் தமிழ் பள்ளிகள் மட்டுமல்லாது இடைநிலை பள்ளிகள் இருக்கின்ற தமிழ் மாணவர்களும் இந்த புத்தகத்தை வாங்கி வாசிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்று சொல்லும்பொழுது அது மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அந்த மகிழ்ச்சியை இரட்டிப்பாக்குவதற்காக நாங்கள் என்ன செய்தோம், இது போன்ற கண்காட்சி ஆரம்பித்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறாம் ஆண்டு முதல்ல மாயிகா கட்டடத்திலே முதல் கண்காட்சியை நடத்தினோம். அதுக்கு பிற்பாடு ஐந்து இடங்களிலே முக்கிய இடங்களிலே முக்கிய நகரங்களிலே நாங்கள் இந்த புத்தக கண்காட்சி நடத்தினோம். அதுக்கு பிற்பாடு மக்களுடைய ஆதரவு அதிகமாக இருந்த காரணத்தினால் சிறுக சிறுக மற்ற இடங்களில் நடத்தினோம். அதான் சொன்னேன்ல, முப்பது இடங்களிலே நாங்கள் நடத்துவதற்கு முற்பட்டு எல்லா இடங்களிலும் நல்ல வரவேற்பை ஆரம்பத்தில் பெற்றோம். ஐநூறு பெட்டியை இறக்கி அதை மறுபடியும் பேக் பண்ணி ஏற்றி அதுக்குள்ளே ரெண்டல் கட்டி எல்லாம் செஞ்சோன்னு சொன்னால் வாடகையெல்லாம் கட்டி கட்டி ஏற்ற வேண்டும் என்றால் ஏறத்தாழ இருபதாயிரம் ரிங்கெட் ஆகும். ஆனால் பல இடங்களிலே போக போக நாங்கள் என்ன பண்ணோம், எங்களுடைய கைப்பணத்திற்காக வைத்து இந்த கண்காட்சி நடத்தினோம். அதான் உண்மையிலேயே நாங்கள் செய்த பெரிய மிகப்பெரிய காரியம். ஆனால் ஏன் அதை செய்தோம் என்றால், வாசக பெருமக்கள் அங்கங்கே இருந்தார்கள், அவர்களை விட்டுவிடக்கூடாது, அவர்களுக்கு புத்தகம் கிடைப்பதிலிருந்து நாங்கள் தடைப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக நாங்கள் சென்றோம். இந்த நாற்பது ஆண்டுகளும் நாற்பத்தோரு ஆண்டு இந்த ஆண்டு நாற்பத்தோரு ஆண்டு நாங்கள் பங்கெடுத்திருக்கின்றோம்.
தொடர்ந்து நாற்பத்தோரு ஆண்டுகளும் பங்கெடுத்த ஒரே நிறுவனம் அது தமிழ் நிறுவனம் தான். நாங்கள் ஒரு நிறுவனம் தான். அதில் உங்களுக்கு தெரியும், அந்த புத்தக கண்காட்சியில் போட்டால் ஒன்றும் லாபம்லாம் வராது. எப்போது நட்டத்துக்கே நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். காரணம், தமிழ் புத்தகம் அங்கு விடுபடக்கூடாது என்பதற்காக தான். அங்கு வருகின்ற எண்ணிக்கையிலே தொண்ணூத்தொன்பது சதவீதம் மாற்றிடமார்கள் இருப்பார்கள், ஒரு சதவீதம் தான் நம்ம மக்களை பார்க்கலாம். இருந்தாலும் தமிழ் புத்தகம் அங்கு விடுபடக்கூடாது என்பதற்காக ரொம்பவும் சிரமப்பட்டு அதை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். அப்படி பார்க்கும் பொழுதுதான் நான் கண்டேன், நம்ம ஒரு இடத்தில் போட்டு எல்லாத்தையும் வர வைக்க சொன்னால் வரமாட்டார்கள். அப்படின்னு தான் மாநில லெவல்லாம் போனோம். அங்கெல்லாம் நல்ல வரவேற்பு கிடைச்சது, நம்ம வந்து தவறாக சொல்லிட முடியாது. ஆனால் வாசிக்கின்ற பழக்கத்தை பொறுத்த மட்டிலும் இன்னும் குறைவான இடத்தில் தான் இருக்கின்றேன் என்று நான் ஏன் சொல்கிறேன் என்றால், மாநில லெவல் இருக்கின்ற நூலகங்களிலே அங்கு இருக்கின்ற அதிகாரிகள் சொல்கின்றார்கள், அதிக எண்ணிக்கை குறைவாக இருக்கின்றவர்கள் இந்தியர்கள் தான் என்று சொல்றார்கள். யார் தமிழுக்காக அதிக வாசிக்கின்ற பழக்கத்தை உருவாக்கி கொண்டிருக்கும் போது எங்களை அவங்க நியமனம் செய்திருக்காங்க. இந்த இந்த மக்கள் உணர்றாங்கன்றதை நான் உணர்றேன். அப்படின்னா எல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னா நம்ம செய்யறதை உணர்றாங்க. ஆனால் இன்னும் இது மேம்படணும், இன்னும் அதிக அளவில் போய் வாசிக்கின்ற ஒரு உருவாக்குறதை உருவாக்கணும் அப்படின்றது தான் எங்கள் நோக்கம். அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் வந்து முந்நூற்றி அஞ்சு நாட்களும் நாங்கள் கடையை திறந்து வச்சுருக்கோம். ஆள் வருதோ வரலையோ நிச்சயமாக கடையை எப்போதும் திறந்துருக்கோம். நீங்கள் வந்து புத்தகங்கள் வாங்கலாம். அதுவும் குறைஞ்ச விலையில போடுறோம். அது இப்போ குறிப்பாக சமீப காலத்தில் எல்லா புது புத்தகங்களும் நான் கொண்டு வரேங்க. எங்களால் முடிஞ்ச எல்லா புது புத்தகங்களும் கொண்டு வரோம். அதாவது புது புத்தகம் வரும்போது எந்த புத்தகம் இருக்கும் எந்த புத்தகம் விற்காதுன்னு எங்களுக்கு தெரியாதுங்க. அதனால குறைஞ்ச எண்ணிக்கையில் கொஞ்சம் புக்கு கொண்டு வந்துடுவோம். எது அதிகமாக விற்குதோ அதை நாங்கள் நிறையா கொண்டாந்து சேர்க்கிறோம், கடையில் கொண்டாந்து அதிகமாக சேர்க்கிறோம். அப்படி சேர்க்கும் பொழுது இப்போ புத்தகம் தங்காது. முதல்ல நாங்கள் உதயத்தில் ஆர்டர் பண்ணிடுவோம், கொண்டு தங்கி போயிடும். பாதி புத்தகத்தை சீப் சைட்லேயும் சில புத்தகத்தை லைப்ரரியிலையும் கொடுத்துருவோம். இப்போ அப்படி எல்லாமே எல்லா புத்தகத்தையும் கொண்டு வந்து குறைஞ்ச அளவில் எது விற்கிதோ அதை நிறைய கொண்டு வரோம். ஒரு காலத்தில் தமிழ்நாட்டில் தான் நாங்கள் அதிக புக்கு வாங்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நார்த்தில் மும்பையிலேருந்து ஹைதராபாத்லேருந்து அந்த சைட்டில் போனால் வேறு இடங்கள்லாம் அதுக்கு எல்லா இடங்களுக்கும் புத்தகம் வாங்குறதுங்க. தமிழ் புத்தகங்கள் இப்போ எல்லா இடையிலையும் வருது. அதே போல் ஆங்கில புத்தகங்களும் நிறைய வருதுங்க. அந்த புத்தகத்தையும் கொண்டு வரோம். ஆங்கில புத்தகம் ரொம்ப குறைவான மலிவான விலையில் கிடைக்கும் அப்படின்னா அது இந்தியாவில் தான். நல்ல நல்ல புத்தகங்கள் ரொம்ப மலிவாக வாங்கலாம். அதனால அந்த புத்தகங்களையும் கொண்டு வந்து சேர்த்துருக்கோம். தமிழ் தெரியாதவர்கள் ஆங்கிலத்திலும் வாசிக்கலாம்.
தண்டூரி சிக்கன் உட்கொண்ட இருபத்தி எட்டு மாணவர்கள் திடீர் சுகவீனம், சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதி. நச்சு உணவு பாதிப்பு காரணமாக பினாங்கு ஜலான் இப்பெட்சனில் அமைந்துள்ள துங்கு அப்துல் ரஹ்மான் புத்ரா தொழில்நுட்ப இடைநிலைப் பள்ளியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு மாணவர்கள் சிகிச்சைக்காக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். அம்மாணவர்கள் அனைவரும் பள்ளியின் தங்கும் விடுதியில் உள்ள சிற்றுண்டிச்சாலையில் வழங்கப்பட்ட தண்டூரி பொரித்த கோழியை உண்ட பின்னர் உடல் உபாதைக்கு ஆளானதாக கூறப்படுகிறது. பினாங்கு மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்ட அம்மாணவர்கள் அனைவரும் சிகிச்சைக்கு பின்னர் வீடு திரும்ப அனுமதிக்கப்பட்டதாக இளைஞர் விளையாட்டு மற்றும் சுகாதாரத்துறைக்கான மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் டேனியல் குயிசி கூறினார்.
ஆடவரை பதினொன்று முறை கத்தியால் குத்தியவர் தப்பிக்க முயன்ற போது முதுகு எலும்பு முறிந்தது. வீட்டில் ஒன்றாக தங்கியிருந்தவரை பதினொன்று முறை மாறி மாறி கத்தியால் குத்திய சந்தேக நபர் ஐந்தாவது மாடியிலிருந்து குதித்து தப்பியோட முயற்சித்த போது முதுகு எலும்பு முறிந்தது. இந்த சம்பவம் சுங்கைவே டேசமந்தாரி அடுக்குமாடி குடியிருப்பில் இன்று காலை ஐந்து நாற்பத்து ஐந்து மணியளவில் நிகழ்ந்தது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் வீட்டின் அறையில் கத்தியால் குத்தப்பட்டதாக நம்பப்படும் நபர் இரத்த வெள்ளத்தில் கிடப்பதை கண்டார்கள். அதே நேரத்தில் சந்தேக நபரும் அதே வீட்டில் மறைந்திருந்தார். போலீசாரை பார்த்ததும் சமையலறை ஜன்னல் வழியாக குதித்து தப்பிக்க முயன்றார். அப்போது அவரின் முதுகு எலும்பு முறிந்தது. சுங்கைப்ளூ மருத்துவமனையைச் சேர்ந்த இரண்டு மருத்துவ குழுக்கள் பாதிக்கப்பட்டவருக்கு முதலுதவி அளித்தனர். இந்த பரிசோதனையில் பாதிக்கப்பட்டவரின் உடலில் பதினொன்று கத்திக்குத்து காயங்கள் காணப்பட்டது. இவ்விவகாரம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக புட்டலிங்ஜயா மாவட்ட போலீஸ் தலைவர் ஷருல் நிசாம் ஜஃபார் தெரிவித்தார். கடல் மார்க்கமாக படகு வழி கோப்பித்தூள் என்று போதைப் பொருள் கடத்தி வந்த இரு இந்தோனேசிய ஆடவர்கள் கைது செய்யப்பட்டனர். பகாண்டத்து ருக்குப் மீன் படகு துறையில் இவர்கள் இருவரையும் பினாங்கு மாநில கடல்சார் போலீஸ் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டதாக பேரா மாநில போலீஸ் தலைவர் டத்து அசீஸ் மட் அரிஸ் தெரிவித்தார். இவர்களிடம் இருந்து பறிமுதல் செய்யப்பட்ட மெத்தபெட்டமின் போதைப் பொருள் மதிப்பு மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் வெள்ளியாகும். இருவரிடம் மேற்கொள்ளப்பட்ட சிறுநீர் பரிசோதனையில் ஒருவர் போதைப்பொருள் உட்கொண்டிருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. அபாயகரமான போதைப்பொருள் சட்டம் முப்பத்தி ஒன்பது பி கீழ் இவர்கள் மீது விசாரணை நடத்தப்பட்டு வருவதாக அவர் சொன்னார். இருபத்தி ஆறு பங்களாதேஷ ஆடவர்களை உட்படுத்திய மனித கடத்தலில் ஈடுபட்ட மூவர் கைது செய்யப்பட்டனர் என்று பேரா மாநில போலீஸ் தலைவர் டத்து அசிசி மட் அரிஸ் தெரிவித்தார். நேற்று அதிகாலை நேரத்தில் பாகான் டத்தோ ஊத்தாங் மலிந்தாங் ஸ்ரீ பிரகாசா கிராமத்தில் உள்ள ஒரு கட்டிடத்தில் இந்த பங்களாதேச தொழிலாளர்கள் அடைத்து வைக்கப்பட்டிருந்தனர். இவர்களை கண்காணித்து வந்த மலேசிய பிரஜை உட்பட வங்களாதேச ஆடவரை போலீசார் கைது செய்தனர். இங்கு இருந்த இருபத்தி ஆறு வங்களாதேச ஆடவர்கள் பத்திரமாக மீட்கப்பட்டனர். போலீசார் மேற்கொண்ட தொடர் விசாரணையில் மனித கடத்தலுக்கு முக்கிய காரணமான முப்பத்தி இரண்டு வயது மலேசிய நபர் கைது செய்யப்பட்டதாக இன்று நடைபெற்ற பத்திரிகையாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்தார். தோட்டத் தொழில் செய்வதற்காக சில தினங்களுக்கு முன்னர் அழைத்து வரப்பட்ட இவர்கள் இந்த இடத்தில் அடைத்து வைக்கப்பட்டதாக அவர் சொன்னார்.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.